அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இறைவனுடைய கட்டளையை வானவர்களும் மனிதர்களும் நிறைவேற்றுகிறார்களா என்று பார்க்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக்கும் போடுங்க. அல்லாஹு சுபானு தாலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாக. அத்தியாயம் ரெண்டு வசனம் முப்பத்தி நாலு. பின்னர் நாம் மாணவர்களை நோக்கி ஆதமுக்கு பணிந்து சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னபோது இப்லீஸை தவிர மற்ற அனைவரும் பணிந்தனர். அவன் மறுத்தான், ஆணவம் கொண்டான். இன்னும் அவன் நிராகரிப்போரை சார்ந்தவனாக ஆகிவிட்டான் அப்படின்னு அல்லாஹு சுபானு தாலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா அதை அப்படியே வானவர்களும் கேட்கணும், மனிதர்களும் கேட்கணும். இந்த சைத்தான் அல்லாவுக்கும் முன்னாலேயே நான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்ய மாட்டேன்னு ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிவிட்டான். அதனால் அல்லாஹு தாலா அவனை சபிக்கப்பட்டு அவன் சாபம், அல்லாஹ்வுடைய சாபத்தை அவன் வாங்கிட்டான். அதனால் மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி யாருன்னு சொன்னாக்கா ஷைத்தான் தான். ஷைத்தாங்கிட்டேன்னு நீங்கள் எப்போதும் பாதுகாப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இர்ரஜின்னு சொல்லி உங்களுடைய காரியங்களை தொடங்கணும். ஷைத்தான்ட்டுன்னு நீங்கள் என்ன செய்யணும்? பாதுகாப்பு தேடணும். ஷைத்தானுடைய வேலை என்னன்னு சொன்னால் நம்மளை கொண்டுட்டு போய் நரகத்தில் தள்ளுறது வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதனால் அல்லாஹு சுபானு தாலா உங்களையும் என்னையும் ஷைத்தானிடம் இருந்து பாதுகாக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஆன்மீக முறையில் ஓதிவிடப்படும், தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும், மூட்டு வலிக்கு இடுப்பு வலிக்கு எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபியை கொண்டு குணமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.